Aanmeega Tamil குடும்ப நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Aanmeega Tamil சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற தினசரி வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். சனிப்பெயர்ச்சி நட்சத்திர பலன்களை பார்க்கலாம் வாங்க. அவிட்டம் 3, 4 பாதங்களில் ஏழரை சனியின் பிடியில் வர இருக்கும் நீங்கள் பய உணர்வு உங்களுக்கு இருக்கும். நெடுநாளைக்கு பிறகு சனியின் தாக்கத்தை அனுபவிக்க நேரும் போது மனதுல ஒரு வித பயம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது உண்மைதான் கூட. கடந்த 3 ஆண்டு காலமா விரும்பியது கிடைச்சிருக்கும். பலவிதமான சுகங்களை கொடுத்து கொண்டிருந்த சனி பகவான் இப்போ விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல இருந்து வந்து உட்கார்றாருங்க. ஏழரை சனியோட காலம் இந்த காரியத்தடையும் மனக்குழப்பங்கள், பலவிதமான இன்னல்கள், இடம் விட்டு இடம் மாறுற போன்ற சிரமங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் நேரடி பார்வை, அதாவது 6ஆம் இடத்துல விழுகுதுங்க. அடுத்தவங்களை நம்பி ஜாமீன் பொறுப்பேற்று கையெழுத்தெல்லாம் போற்றாதீங்க, கட்டாயம் தவிர்க்கணுங்க. வழக்குகளை சம்மந்தப்பட்டவங்க, உங்களை எதிரியா மனதுல நினைக்கிறவங்க, அந்த மாதிரி விஷயங்கள்ல அலட்சியமா இருந்துட வேண்டாம். எதிரிகள் வாய்ப்புள்ளதால கூடுதல் கவனத்தோட இருக்கணும். குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல பிரச்சனைகள் தலையெடுத்து தூக்குங்க. தேவையற்ற வாக்குறுதிகளால பொருள் இழப்பு உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறனால வார்த்தைகளை நிதானத்தை கடைப்பிடிப்பது நல்லது. கூட்டு குடும்பத்துல உருவாகும் சிறு சிறு பிரச்சனைகள்ல நீங்க அதிகமா தலையிடாம இருக்கிறது நல்லதுங்க. உங்களோட தலையீட்டுனால பிரச்சனைகள் பெரிதாக குடும்பம் பிரிவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறதுக்கு இருக்கு. பாக பிரிவினை போன்ற விஷயங்கள்ல விட்டு கொடுத்து செல்றது நல்லதுங்க. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கல்வியில முன்னேற்றம் பெறுவதற்கு கடுமையா உழைக்க வேண்டியது இருக்கும். முக்கியமா குருவோட சனி 5ல வந்து உட்கார்றதுனால தேர்வுல கொஞ்சம் நிதானம் தேவைங்க. அதே மாதிரி எழுதி பார்த்து படிச்சுட்டு போய் தேர்வு எழுதுனா நல்ல மதிப்பெண்கள் பெறலாம். தனிமையில் இருக்கும்போது தேவையில்லாம சிந்தனைகள் வர்றதுனால உங்க மனதையும் குழப்பங்கிறனாலையும் முடிந்த வரைக்கும் தனிமையை தவிர்த்துருங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையோட உடல் நலத்துல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்க. கணவருடைய தேவையை அறிந்து நீங்க தான் அவருடைய பணிகளுக்கு துணை நிற்க வேண்டியதா இருக்கும். பிள்ளைகளோட நடவடிக்கைகள் கவனமா இருக்கணும். பிறந்த வீட்டு பெருமையை புகுந்த வீட்டுல பேசாம இருக்கிறது நல்லதுங்க. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு தொடர்பான பிரச்சனைகளை சற்று சிரமம் தரக்கூடுங்கிறனால உணவு பழக்கத்துல கொஞ்சம் கட்டுப்பாடா இருக்கிறது அவசியம். ரோகஸ்தானத்துல மீது ராசிநாதன் நேரடி பார்வை விழுகிறதுனால பெரிதா கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. உணவுல நல்லெண்ணெயை சேர்த்து கொள்ளுங்க. நெடு நாட்களா அறுவை சிகிச்சை செய்து கொள்வதற்காக காத்திருக்கவங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய காலம்தான் இது. தொழில் ரீதியா சனி பகவான் பாதகமான சூழல்ல இருப்பதனால பெரும் முன்னேற்றத்தை பார்க்க முடியாது. வியாபாரிகள் புதிய முயற்சிகள்ல ஈடுபடுற போது கூடுதல் கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியங்க. பங்கு வர்த்தகம், தரகு, கமிஷன் ஏஜென்சி தொழில் இருக்கவங்கெல்லாம் நிதானத்தோட செயல்பட வேண்டியது அவசியம். உத்தியோகத்திற்கு மேலதிகாரிகளோட கருத்து வேறுபாடு கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமா இருக்கணும். முக்கியமா வரவிருக்கும் 3 ஆண்டு காலத்துல லாபம் கிடைக்கும்னு ஆசைப்பட்டுட்டு ஏற்கனவே இருக்கும் சொத்துக்களை விற்று லாபம் கிடைக்கணும்னு நினைக்காதீங்க. மாட்டிக்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் ஏழரை சனி பற்றி கவலைப்படாம கடமையை செஞ்சுட்டு வாங்க, நன்மையே உண்டாகும். செவ்வாய்க்கிழமைகள்ல துர்க்கை அம்மனை வணங்கி வாங்க. செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகள்ல ஆதரவற்றவங்களுக்கு அன்னதானம் செஞ்சுட்டு வாங்க, நல்லதே நடக்கும்.